NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி காந்தா திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா. ஸ்பிரிட் மீடியா மற்றும் வேஃபரர் ஃபிலிம்ஸ் தயாரிப்பு நிறுவனத்தினர் ராணா எல் ரகுபதி, துல்கர் சல்மான், பிரசாந்த் பொட்லூரி மற்றும் ஜோம் வர்கீஸ் ஆகியோர் தயாரித்துள்ள திரைப்படம் காந்தா. செல்வமணி செல்வராஜ் இயக்கத்தில் நடிகர்கள் துல்கர் சல்மான், ராணா ரகுபதி, சமுத்திரக்கனி, பாக்யஸ்ரீ உள்ளிட்ட பலர் நடித்திருக்கும் இந்த திரைப்படம் நவம்பர் பதினாறு அன்று திரையரங்குகளில் வெளியாகிறது. இதன் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா இன்று நடைபெற்றது. கலை இயக்குனர் ராமலிங்கம் பேசும்போது, இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த இயக்குனர் செல்வமணிக்கு நன்றி. தமிழில் தொடர்ச்சியாக நான் பீரியட் படங்கள் தான் செய்து கொண்டிருக்கிறேன். இயக்குனருடைய ஒரு டாக்குமெண்ட்ரி பார்த்து ஆச்சரியமடைந்து அவருடன் வேலை செய்ய ஆர்வமாக இருந்தேன். சினிமாவுக்குள் சினிமாவை பீரியட் கதையாக காட்டியிருப்பது தான் காந்தா. சவாலாக இல்லாமல் மிகுந்த ஈடுபாட்டோடு இந்த படத்தில் வேலை செய்தேன். சினிமாவை காதலிக்கும் இயக்குனர் செல்வமணியிடம் இருந்து நிறைய விஷயங்கள் கற்றுக்கொண்டேன். நடிகர்களுக்கும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும் தேவையான சுதந்திரம் கொடுக்கும் கொடுக்கும்போதுதான் அந்த படைப்பு வெற்றி பெறுகிறது. அந்த வாய்ப்பும் சுதந்திரம் கொடுத்த இயக்குனருக்கு தயாரிப்பாளருக்கு நன்றி என்றார். எடிட்டர் ஆண்டனி பேசும்போது, கோன்சால்வஸ் வாய்ப்பு கொடுத்து கொடுத்த துல்கர் சார், தயாரிப்பு நிறுவனம், இயக்குனர் செல்வா எல்லோருக்கும் நன்றி. காந்தா படத்தின் செட் நான் பார்த்தபோது அசந்து விட்டேன். எல்லா நடிகர்களும் அசைத்து விட்டார்கள். கதாநாயகி கதாபாத்திரம் நிச்சயம் உங்கள் எல்லோருக்கும் பிடிக்கும். சிம்ரன் மேம் போல இவரும் சினிமாவில் ஒரு ரவுண்டு வருவார். இரண்டாவது பாதி ராணா சார் வருவார். துல்கர், ராணா, சமுத்திரகனி எல்லோரும் போட்டி போட்டு நடித்திருக்கிறார்கள். நான் இதுவரை எடிட் செய்த படங்களிலேயே காந்தா படம் தான் மிகவும் சவாலானது. நிச்சயம் இந்த படமும் இயக்குனர் செல்வாவும் மிகப்பெரிய இடத்துக்கு செல்வார்கள் என்றார். ஸ்பிரிட் மீடியா பிரசாந்த் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் வருடத்தில் நானும் செல்வாவும் இந்த படத்திற்காக இணைந்தோம். எல்லோருக்கும் ட்ரெய்லர் பிடித்திருக்கும் என நம்புகிறேன். சினிமாவை கொண்டாடும் படமாக இது இருக்கும். உயிரை கொடுத்து இதற்காக வேலை செய்திருக்கிறோம். நடிப்பு சக்கரவர்த்தியாக துல்கர் படத்தில் அசைத்திருக்கிறார். ராணா கதாபாத்திரம் நிச்சயம் உங்களுக்கு பிடிக்கும். சமுத்திரகனி ஐயா கதாபாத்திரத்தில் கலக்கியிருக்கிறார். பாக்யஸ்ரீயும் நடிப்பில் அசைத்திருக்கிறார் என்றார். இயக்குனர் செல்வமணி பேசும்போது, எனக்கு சிறு வயதிலிருந்தே சினிமா பார்க்க பிடிக்கும். எந்த புத்தகமும் தனி மனிதனும் சொல்லித்தராத பல விஷயங்களை சினிமா சொல்லித் தந்தது. நேற்று இருந்ததை விட இன்று இன்னும் நல்லவனாக இருக்க வேண்டும் என சொல்லி தந்தது இந்த சினிமா தான். சினிமா நான் விருப்பப்பட்டு பற்றி கொண்ட ஆசான். அதனால் என்னுடைய முதல் படமே சினிமா பற்றியதாக எடுத்துக்கொண்டேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இருந்த ஆளுமைகள், அவர்களுக்குள் இருந்த மனப்போராட்டம் இவற்றை வடிவமைத்து படமாக்கியிருக்கிறேன். என்னை விட இன்னும் அதிகம் சினிமாவை நேசிக்க ஒரு அணி இருந்தால்தான் என்னால் இந்த படத்தை சாத்தியமாக்க முடிந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் நான் எழுதிய இந்த கதையை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் ராணாவிடம் சொன்னேன். அவருக்கு உடனே பிடித்து விட்டது. அவர் என் கதையை நம்பியதால் தான் காந்தா ஆரம்பிக்க முடிந்தது. ராணாவும் துல்கரும் என் போன்ற புதுமுக இயக்குநருக்கு அமைந்தது பெரிய விஷயம். நாங்கள் எல்லோரும் ரசித்து எடுத்த இந்த படத்தை நீங்களும் நிச்சயம் ரசிப்பீர்கள். ஐயா கதாபாத்திரத்தில் சமுத்திரகனி சிறப்பான நடிப்பை கொடுத்துள்ளார். பாக்யஸ்ரீ தமிழை கற்றுக்கொண்டு சின்சியராக நடித்துள்ளார். தொழில்நுட்ப கலைஞர்களும் சிறப்பாக பணியாற்றியுள்ளனர். இந்த படம் இந்த மாதம் பதினேழாம் தேதி படம் வெளியாகிறது. பார்த்துவிட்டு சொல்லுங்கள் என்றார். நடிகர் சமுத்திரகனி பேசும்போது, என்னுடைய சினிமா பயணத்தையே காந்தா படத்திற்கு முன் பின் என பிரிக்கலாம். சுப்பிரமணியபுரம் ட்ரெய்லர் வெளியாவதற்கு முன்னால் எனக்கு காய்ச்சல் வருவது மாதிரி இருந்தது. அதே போன்ற உணர்வு இந்த படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டிற்கு முன்பும் இருந்தது. சில படங்கள் அப்படியான மேஜிக் செய்யும். காலத்தால் அழிக்க முடியாத போன்ற படங்களில் நான் இருப்பது பெருமை. என் பிள்ளை மகாதேவன் குமாரி, என் தம்பி ராணா செல்வாவுடன் பயணப்பட்டது பெருமை. துல்கரின் மகாதேவன் என்ற கதாபாத்திரம் பெயரை உச்சரிக்கும் போது எனக்கு அவ்வளவு நிறைவாக இருக்கும். இந்த படைப்பு எங்களை இயக்கியது. சினிமா மாறிக்கொண்டிருப்பதை காந்தாவில் உணர்ந்தேன். இயக்குனர் செல்வா பெரிய இடத்துக்கு போவார். துல்கர் சிறப்பாக நடித்துள்ளார். பாக்கியஸ்ரீ நீ நிச்சயம் ஒரு ரவுண்ட் வருவார். நல்ல படைப்பு இருக்க வேண்டும் என்பது ராணாவின் எண்ணம். தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் சிறப்பாக பணியாற்றியுள்ளனர். படம் வெற்றி பெற வாழ்த்துக்கள் என்றார். நடிகை பாக்கியஸ்ரீ பேசும்போது, காந்தா எனக்கு ரொம்பவே ஸ்பெஷல் படம். என்னைப் போலவே இந்த படம் பார்த்ததும் உங்களுக்கு பிடிக்கும் என்று நம்புகிறேன். புதுமுகமான புதுமுகமான என்னை நம்பி இவ்வளவு பெரிய வாய்ப்பு கொடுத்தது கொடுத்து ஆதரவு தந்த படக்குழுவுக்கு நன்றி. துல்கர் சல்மான் நடிக்கிறார் என்றதும் அவருக்கு ஈடு கொடுத்து எப்படி நடிக்கப் போகிறேன் என்ற பதட்டம் இருந்தது. ஆனால் எனக்கு முழு ஆதரவு கொடுத்தார். என்னை கண்டுபிடித்து வாய்ப்பு கொடுத்த ராணாவுக்கு நன்றி. காந்தா படம் மூலம் தமிழில் அறிமுகமா அறிமுகமாவது எனக்கு பெருமை என்றார். நடிகர் ராணா பேசும்போது, சிறுவயதில் சினிமா பற்றி நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதை இந்த படம் மூலம் நேரில் இயக்குனர் செல்வா என்னை பார்க்க வைத்திருக்கிறார். தமிழ் சினிமாவிற்கு பாக்கியஸ்ரீயை வரவேற்கிறேன். சமுத்திரகனி சிறப்பாக நடித்திருக்கிறார். துல்கர் நடிப்பு சக்கரவர்த்தியாக இந்த படத்தில் அசத்திருக்கிறார். தொழில்நுட்ப கலைஞர்கள் அனைவரும் இந்த கதைக்கு உயிர் கொடுத்திருக்கிறார்கள். படம் உங்களுக்கு பிடிக்கும் என்றார். நடிகர் துல்கர் சல்மான் பேசும்போது, இந்த படத்தின் கதை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் தான் கேட்டேன். தமிழ் சினிமா நம்பிக்கை நட்சத்திரமாக இயக்குனர் செல்வா இருப்பார். சினிமாவை அவ்வளவு ரசிப்பார். இந்த படத்தில் நடிக்க வேண்டும் என்று ஆசையை ஆசையாக காத்திருந்தேன். எங்கள் எல்லோருக்கும் தமிழில் மிக முக்கியமான படமாக காந்தா இருக்கும். ஐயா கதாபாத்திரத்தில் மிக பொருத்தமான நபராக சமுத்திரகனி இருந்தார். எங்களை விட இன்னும் அதிக ஆர்வமும் சமுத்திரகனி இந்த படத்தில் நடித்து ஆர்வமாக இந்த படத்தில் நடித்து கொண்டிருந்தார். அவருடன் இணைந்து இன்னும் நிறைய படங்கள் நடிக்க வேண்டும். குமாரி கதாபாத்திரக்கார் தமிழ் கற்றுக்கொண்டு முழு ஈடுபாட்டோடு பாக்கியஸ்ரீ நடித்திருக்கிறார். ராணாவும் நானும் இணைந்து இந்த படம் செய்திருப்பது மகிழ்ச்சி. படம் நன்றாக வர வேண்டும் என்று ராணா முழு உழைப்பு கொடுத்துள்ளார். டைம் டிராவல் செய்வது போன்ற மகிழ்ச்சியை இந்த பீரியட் படங்கள் கொடுக்கும். அதை கலை இயக்குனர் ராமலிங்கம் சிறப்பாக செய்திருக்கிறார். மற்ற தொழில்நுட்ப கலைஞர்களும் இந்த படத்திற்கு சிறப்பாக உழைத்திருக்கிறார்கள். படம் பார்க்கும் அனைவருக்கும் இது மறக்க முடியாத படமாக நிச்சயமாக இருக்கும் என்றார். இசையமைப்பாளர் ஜானு சந்தர் பேசும்போது, ஐந்து வருடங்களுக்கு மேலாக இந்த கதையில் செல்வா பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராணா, துல்கர் எல்லோரும் நன்றி, எல்லோருக்கும் நன்றி. சில படங்கள் மட்டுமே உங்களுக்கு மறக்க முடியாத சினிமா அனுபவத்தை கொடுக்கும். இந்த படம் அதில் ஒன்று என்றார். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.